பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
தேவாமிர்தம் ஜீவாமிர்தம் பெண்ணா, சந்திரோதயம் சூரியோதயம் பெண்ணா. ஹரே ராம ஹரே கிருஷ்ண பாபா பாபா பாபா.
வணக்கம் பாப்பா நந்தா.
என்ன இப்படி நாறுது?
கரெக்ட். ஏண்டா நீ சோமுன்னு ராமு நடுவுல நடறான்.
மரியாதை தான்.
அது வெளியே தாண்டா, நமக்குள்ள என்ன இருக்கு? சரி ஆ
சரி ராம, பப்ளிசிட்டிக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன்.
ஆ ஆ
ஆனா யூடியூப்ஸ்லாம் பயங்கர பிஸியா இருக்காங்க, கண்டிப்பா வரேன்னு சொல்லிட்டாங்க.
வராங்களா? அப்புறம் என்ன? ஏய், பணம் சம்பாதிக்கணும்டா.
கண்டிப்பா சம்பாதிப்போம். அவங்க வரேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு இடையில லூஸ் மோஷன்.
லூஸ் மோஷன் வந்தா போயேட்டா. ம் ம்
ஐயோ, நான் அதை சொல்லல, இந்த லூஸ் மோஷன்.
பைத்தியக்கார பைத்தியக்கார. நம்ம லூஸ் மோகன் ஆக்டர் சொல்றியா?
கரெக்ட் பாயிண்ட் வந்துட்டேன்.
அவர் கிரேட் ஆக்டர் ஆச்சு.
ஆமா,
சே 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 சே, தெரியாத்தனமா இந்த ஊர்ல வந்து நான் மாட்டினேன்.
அவர் வர வச்சு பேசல.
வர வைக்கலாமே, இப்ப சும்மா தானே இருப்போம், வர வைப்போம். அண்ணே ஆவோ ஆவோ ஆவோ. என்ன இன்னத்துக்கு என்ன வர வச்சாங்க?
உங்க குரலை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சுண்ணே.
அதான் எல்லாரும் என் குரல்ல பேசிக்கிறாங்க. அப்புறம் என்ன?
ஆமாண்ணே, அதை தாண்டி நீங்க சிவபெருமானை வந்து எப்படி பேசுவீங்கன்னு பார்க்கணும்.
திருவிளையாடல வராரு சிவாஜி, அந்த மாதிரி.
ஆமா ஆமாண்ணே, ஆமாண்ணே.
அப்ப மற்றவங்களும் வேணுமே.
யார வர வச்சிருவோம்?
பார்வதி வேணும், விநாயகர் வேணும், முருகர் வேணும், நாரதர் வேணும், ஔவையார் வேணும். யாரை கூப்பிடலாம்? பார்வதியா?
பார்வதிக்கு யார் கூப்பிடலாம்? யார் செட் ஆகும்? அண்ணே அண்ணே அண்ணே, சில்க்
இருக்கா? ஏண்டா இன்னும் உங்களுக்கு அந்த ஆசை போலியா?
போலியனே போலியே போலியே.
இது எங்க இருக்குது பார்க்கலாம். எங்கேயா டான்ஸ் ஆடிங்க இருக்கோம்.
பாருங்க பாருங்க, கூடுங்க. அவங்கள பார்வதியா பார்க்கணும் ஆசையா இருக்குண்ணே.
மானம் கெட்ட பல.
அப்படியா?
ஆமாண்ணே.
வரும் வரும், கூப்பிடுறேன். அப்பாமா வாமா. அப்பா தான்.
அதானா?
அப்பா இல்ல.
அப்புறம் அந்த விநாயகர் யாருண்ணா போடலாம்?
ஆ ம் செல்வமணி போடலாம்.
சூப்பர்ண்ணா சூப்பர் சூப்பர்ண்ணா, அருமையா இருக்குண்ணா காமெடி.
இப்பதான் அவர்கிட்ட பேசிட்டு வரேன்.
இப்பதானா
ம்
பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
முருகர்ண்ணா?
ஏன்டா குழம்புற? முருகர் அப்புறம் விநாயகர், அப்புறம் முருகர்.
ஆமாண்ணா, முருகர். ஆமாண்ணா,
முருகர் நம்ம சொல்லி அண்ணன்.
40 ரூபா கொடுத்தா நாய் வேஷம் போடுவேன். பேமெண்ட கூட்டிக்கிட்டே போனா பேய் வேஷமே போடுவேன்.
பிரமாதம்ண்ணா, பிரமாதம். ஆனா இப்பதான் வந்து போறாரு அவரு, பரவாயில்லையா?
அவர் வருவாரு, எப்ப வேணா வருவாரு.
அப்படியா?
ம் நான் தேங்காய் எண்ணெய் கூப்பிடுவோம்.
நாரதர் ம். தேங்காய் எண்ணெய் சூப்பர் காம்பினேஷன்.
அதாவது தில்லு முள்ளு கச்சடா கிட்ட நாங்க போய் பேச போறோம்.
அப்புறம் அந்த உளவையா.
பழுவையாரா? உழவையார் இல்லடா, ஔவையோ.
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
உவ்வையா தங்கு ஸ்லிப் ஆயிடுச்சுண்ணே.
என்ன படிச்சியோ?
என்னண்ணே
ஆனா அங்கிருந்து யாரும் வரமாட்டாங்க நடிக்கா.
வரமாட்டாங்களா? அப்ப இங்கேருந்து யாரை கூப்பிடலாமாண்ணே?
இங்கிருந்து யாரை கூப்பிடுவேன்? காமெடி நடிகர் தான் வேணும்.
காமெடி யாரை கூப்பிடலாம்?
சொல்லு.
நல்ல ஐடியாண்ணே.
என்ன?
கோவை சரளா
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
கூப்பிடலாமாண்ணே? நீங்க தானே கூப்பிடணும்.
ஓகே, கூப்பிடுறேன். எல்லாம் வாங்க. ஞானப்பழம் ஞானப்பழம் ஞானப்பழம். யோ சிவபெருமானே, உனக்காக பூலோகத்திலிருந்து ஞானப்பழம் கொடுத்துருக்கேன், சாப்பிடு சாப்பிடு. எங்க இருக்கு அப்பா விதிய நீ துண்டியா? எனக்கு எதுக்குங்க வருங்காலம் பிள்ளைங்க கிட்ட அவங்க கொடுங்க. அப்படின்னா நான் பெற்ற கண்ணுல வாங்க வாங்க. அப்பா நான் தான் முறை பிள்ளை, எனக்கு தான் ஞானப்பழம். அப்பா இவனு கொடுத்துறாருங்க, யானை சோழபுரி கொடுத்துக்கிறேன், அதனால எனக்கே கொடுங்க. ரெண்டு பேரும் கேட்குறாங்களே நார்துதே, இது யாருக்கு தருது? அப்படி கேள். இந்த ஞானப்பழம் பெறத்துக்கு ஒரு தகுதி வேணும். ஜெகராஜ் கான் ஜகட ஜகட சக்கா. இந்த உலகத்தை யார் முதல்ல சுத்தி வரீங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஞானப்பழம். விநாயகா முருகா, யார் இந்த உலகத்தை ஜடுக்க சக்கா சக்கா ஜகடு சக்கான்னு சுத்தி வரீங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஞானப்பழம். உலகத்தை தானே நொடியில சுத்தி வர. நாடனே உலகம்னா என்ன, அப்பாவானா என்ன? உப்பம்மா தான் உலகம், உலகம்தான் உங்க உப்பம்மா. அப்படின்னா எங்க ஆட்டா நைனாவை சுத்தி நான் பழத்தை வாங்கிக்கிறேன். விநாயகா என்ன இது? எனக்கே பழம். ஆத்தா கொடு. தாயே என்ன இது? நான் உலகத்தை சுத்தி வந்தா எனக்கு தர்றேன், இது என்ன அவனுக்கு கொடுக்குறியா? எனக்கு ஒன்றும் தெரியாது, உங்க அப்பா தான், அவரை கேளு. எங்க அவங்க? இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன், நான் போறேன். எங்களை விட்டு எங்க போறேன்? முருகா. இனிமே நான் உலகத்துல போய் பெரிய இடமா பார்த்து அங்க ஒரு வீடு கட்டி அங்கேயே நான் கொடுத்தன இருக்க போறேன். இனிமே நீங்க எல்லாரும் என்ன அங்க இருந்து தான் பார்க்கணும், தெரியுமா அத்தா? ஐயோ என்ன சொல்ற நாத்ரி, கேளுங்க. நான் யாரு பத்தியும் கேட்க மாட்டேன், நான் போறேன். ஏ முருகா! யாரே? ஓ அவ்வையாரா? ஏ ஆட்டா நினைக்கிற கோச்சிக்கு வந்துட்டோம்ல, அந்த உங்க ஆத்தா நிமிடம் போய் சேருப்பா. பாட்டு கேட்கலான்னு நின்னேன், ரொம்ப கன்றாவியா இருக்கு. வேணாம் வேணாம், நான் அதுக்கு அதுவே மேல் நான் போறேன். இந்த மாதிரி ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நீ ஒண்ணு வந்து பார்த்தோம்னா உங்க ஆத்தா நினைப்பு வந்து பார்ப்பேன். இது சத்தியம்.
டேய் ராமு, நீ படை ஆள்டா. நீ மேலோகத்திற்கு வர வைக்கிற, இங்க இருக்கவங்க வர வைக்கிற, நீ சாதாரணமான ஆள் இல்லடா. சூப்பரா. ஏய், அப்புறம் அந்த சில்க் ஸ்மிதா பொண்ணை கேட்கணும் போல இருக்குடா.
பொம்பளை சோக்கு ஏண்டா?
சில்கா?
ஆமாடா,
ஏய், சில்க்கு திரும்ப வர வைக்கணும்னா மால் வேணும்டா.
ஏகப்பட்ட மாலை இங்க இருக்கிற எழுதி வச்சிருவோம்.
இவர் வேற லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்காரு.
அந்த மால் இல்லடா, துட்டு.
துட்டு கொடுத்துருவோம்.
தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் வேற இங்க இருக்கிறாரா? சரி தரியா அண்ணே, துட்டு தரானா?
கொடுத்துருவோம்.
என்ன சொல்றீங்க? ஏடா டேய், உனக்கு என்ன தைரியம் இருக்கும்? துட்டு கொடுக்குறியா? அவளுக்கு என்ன துட்டு, எனக்கு என்ன லட்டா? அம்மாடி இவன் நம்ம போலாம், நம்ம இடத்துக்கு போலாம், வா வா வா.
போயாச்சா?
போயிட்டாங்களே எப்போ நீ பேசுற பேச்சுக்கு.
ஐயோ, வர சொல்லு, வர சொல்லுவாங்க.
டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம். பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.